ஓடிடில வார வாரம் படம் ரிலீஸ் ஆகுற மாதிரி கிண்டியில இருந்து வார வாரம் புது புது பஞ்சாயத்தா ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு தமிழ்நாடு அரசியல்ல.
ம்.
ஆளுநர், தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi நடைய பாத்திருக்கியா? வெடுக்கு வெடுக்கு நடப்பாப்புல.
வேகமா நடப்பாரு.
ஆமா, அதே மாதிரிதான் வெடுக்கு வெடுக்குன்னு பல முடிவுகள் எடுத்துடுறாரு.
அ. ஆ.
வேகம் விவேகமானதல்ல அப்படிங்கிற பழமொழிலாம் கரெக்டா அவருக்கு வந்து பொருந்தும்.
ம்.
Senthil Balaji வந்து பண மோசடியில ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை குற்றச்சாட்டு பதினாலாம் தேதி வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அவருக்கு நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு வந்து அறுவை சிகிச்சை நடந்து முடிஞ்சிருக்கு. அப்ப அமைச்சர் Senthil Balaji வகித்த பதவிகளை வேற ஒருத்தருக்கு மாத்தி கொடுக்கணும், இலாக்கா வந்து மாத்தி கொடுக்கணும். தமிழ்நாடு அரசு சார்பாக ஸ்டாலின் வந்து கடிதம் எழுதுறாரு, இலாக்காவை நான் மாத்தி கொடுக்குறேன் வேற அமைச்சர்களுக்கு, பட் இலாக்கா இல்லாத அமைச்சராக Senthil Balaji ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுத்துட்டாரு.
ம்.
இருந்தா கூட ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காரு, அரசாணை இவங்களே வெளியிட்டாங்க, இலாக்கா இல்லாத அமைச்சராக Senthil Balaji தொடருவார். இது வந்து ஈகோ டச் ஆயிடுச்சு தமிழ்நாடு ஆளுநருக்கு.
ம்.
அப்படியே மனசுக்குள்ளே வச்சுட்டே இருந்திருக்காரு போல இருக்கு இவ்வளவு நாளா.
ஆ.
என்னை அவமானப்படுத்திட்டாங்க பாருங்க, என்ன பண்றேன் பாருங்க, இந்த சுனா பண்ணா கோவம் வந்துச்சுன்னா இருக்கு அப்படின்னு கச்சேரி இருக்குன்னு நினைச்சவரு நேத்து நைட்டு பிரஸ் ரிலீஸ் நம்பர் நாற்பதுன்னு போட்டு எந்த சட்டத்தின் அடிப்படையில எதுவுமே சொல்லவே இல்லை, நான் அமைச்சரவையிலிருந்து Senthil Balaji நீக்கிறேன்.
அப்படின்ட்டு. ம். ஆ. <laughs>
எதனால நீக்கிறேன்னா அவர் மேல குற்றச்சாட்டு எல்லாமே இருக்கு, அவர் அமைச்சரா பதவி வச்சாருன்னா விசாரிக்கிறதுல ஏதாவது சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் ரிலீஸ் வந்து கொடுக்குறாரு.
சிக்கல் ஏற்படும்.
அந்த பிரஸ் ரிலீஸ்ல எந்த சட்டத்தின் அடிப்படையில Senthil Balaji நீக்கினாருங்கிறத குறிப்பிடவே கிடையாது தமிழ்நாடு ஆளுநர்.
ம்.
அதுக்குள்ள பத்திக்கிச்சு முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து சட்ட ரீதியாக நாங்கள் எதிர்கொள்வோம், ஆளுநர்கள் அதிகாரமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா பேசி வெளியே வந்தாங்க.
ம்.
அதுக்குள்ள திமுக கூட்டணி கட்சி எல்லாருமே வந்து இதுதான் வேலையா போச்சு, ஒரு தொடர்ந்து திருப்பி அனுப்பாம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆளாளு நேற்று நைட்டே ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து அப்படியே ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
கிளம்பிட்டாங்க எல்லாரும். ம்.
என்னாச்சே தெரியல, நாலரை மணி நேரத்துல மிட் நைட்ல இன்னொரு வந்து அறிக்கையை வந்து வெளியிட்டு இருந்தாங்க ஆளுநர் மாளிகையிலிருந்து.
ம். ம். ஆமா.
அதை நாங்க நிறுத்தி வைக்கிறோம், Senthil Balaji நீக்கினாங்களா பிரஸ் ரிலீஸ்ல, அதை நாங்க நிப்பாட்டி வைக்கிறோம்.
ம். ஆ.
என்ன காரணம்னா இதை பத்தி அட்டார்னி ஜெனரல் நான் ஆலோசிக்க போறேன், அதையும் தாண்டி உள்துறை அமைச்சகம் வந்து அறிவுறுத்திருக்காங்க, அதன் அடிப்படையில நான் சொன்ன அந்த நீக்கின அறிவிப்பை நிறுத்தி வைக்கிறேங்கிறத ஸ்டேட்மெண்ட்டை ஆள் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi வந்து கொடுத்திருக்காரு.
ம். ம்.
ம் எதுக்கு முதல்ல அதை கொடுப்பானே, திருப்பி இதை கொடுப்பானே, பருத்தியும் கூட குடோன்லயே இருந்திருக்கலாமே.
குடுத்திருக்காரு. ஆமா, இருந்திருக்கலாம். ஆனா வந்து அதுக்கப்புறம் போஸ்டர்லாம் அடிச்சுட்டாங்க பார்த்தீங்களா? இவர் அந்த நாலரை மணி நேரம் கேப்ல சென்னை ஃபுல்லா போஸ்டர் ஒட்டிட்டாங்க.
அதான் அந்த மொத்தம் மத்திய அமைச்சர்கள்ல எழுபத்தி ஏழு பேர் இருக்காங்க, அதுல முப்பத்தி நாலு பேர் மீது கிரிமினல் வழக்குகளே இருக்கு அப்படின்னு டீட்டெயிலா எடுத்து போட்டிருக்காங்க.
ம்.
நைட்டோட நைட்டா போஸ்டரு.
ம்.
கிரிராஜ் சிங் மீது ஆறு வழக்கு இருக்கு, அஜய்குமார் மிஸ்ரா மீது ஒரு வழக்கு இருக்கு, அஸ்வினி குமார் சௌபே மீது மூன்று வழக்குகள் இருக்கு, முரளிதரன் மீது ஏழு வழக்குகள் இருக்கு அப்படின்னு வந்து குறிப்பிட்டுட்டு கிண்டிக்கு ஒரு கேள்வி, முடியிறப்ப டெல்லிக்கு கடிதம் எழுதுவீங்களா கிண்டி, ஆளுநர் கூட மொழியா கொடுக்கல, டிஎம்கே காரங்க தான் அடிச்சது அந்த போஸ்டரை.
ம். போடல. ஆ.
நைட்டோட நைட்டா ஃபுல்லா சென்னை முழுக்க போஸ்ட் ஒட்டிருக்காங்க. கிண்டி ஆப்போ அந்த மாளிகைக்கு ஆப்போசிட்லாம் ஃபுல்லா போஸ்டரா தான் இருக்கு.
ஆமா. எல்லா இடத்துலயும் ஒட்டிட்டாங்க போஸ்டரு.
ம்
அந்த கடிதத்துல சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? எனக்கு ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லி, அதுல சில சட்ட இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, அரசியலமைப்பு சட்டம் நூத்தி ஐம்பத்தி நாலு, நூத்தி அறுபத்தி மூணு, நூத்தி அறுபத்தி நாலின் படி அதிகாரம் இருக்கு ஆளுநருக்கு.
ம்.
அதுபடிதான் நான் வந்து நீக்கினேன். எங்களுக்கு இருக்குப்பா, எங்களுக்கு சட்டத்துல இடம் இருக்குப்பா.
ம்.
இன்னொன்னு ஜூலை ஒண்ணு ஜூலை பதினாறு முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதினார். அந்த கடிதத்துல வரம்பு மீறிய சொற்கள் இருந்திருக்கு, வரம்பு மீறிய வார்த்தைகள் இருக்கு, அதெல்லாம் வந்து சரியில்லாமாங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு.
ஆமா. இதெல்லாம் குறிப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து முதலமைச்சர் வந்து ஆலோசனையில ஈடுபட்டாரு, சட்ட வல்லுநர்களோட. அதுக்கப்புறம் அவங்க தரப்புல இருந்து ஒரு அஞ்சு பக்க கடிதம் வேற வெளியாயிருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அவருக்கு அதிகாரம் கிடையாது.
ம்.
அவர் சொல்றத வந்து தமிழ்நாடு அரசு நிராகரிக்க தான் போகுது.
ம்.
Senthil Balaji திரும்ப வந்து அமைச்சரா தொடருவார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆஹ் அவரு ஸ்- அஹ் முதலமைச்சர் இப்படி சொல்லியிருந்தா கூட அவர் எதிர்க்கட்சி தலைவரா இருந்தார்ல, அப்போ ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது வந்து இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு.
ம்.
அஹ் விஜயபாஸ்கர், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுல அந்த குட்கா விஷயமா ரைடெல்லாம் நடந்தது இல்ல, அந்த டைம்ல இவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அவரை வந்து நீங்க ஆளுநர் வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்ப அதிகாரம் இருந்துச்சு, இப்ப அதிகாரம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி வந்து இப்ப அவரை சுத்திக்கிட்டு இருக்குது.
ஏன்னா அப்ப ஆட்சிக்கு வரும்னு நினைக்கவே கிடையாது, ஆட்சிக்கு வந்துட்டாரு.
ம். ம். ம்.
ஐயோ.
இல்ல, எதிர்கட்சியா இருந்த போது கூட கெட்டதெல்லாம் செஞ்சோம், இப்ப செய்ய முடியலன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி நிறைய செஞ்சு வச்சதெல்லாம் இப்ப சுத்திக்கிட்டு இருக்குது.
ஆமா, விஜயபாஸ்கர் மட்டும் இல்லப்பா, ராஜேந்திர பாலாஜி யாரு மீது எந்த புகார் வந்தாலும் சரி உடனே கவர்னர் வந்து நீக்கணும், உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட் எடுத்து கொடுத்ததே இதே டிஎம்கே கோஷ்டி தான்.
<laughs> ஆமா.
இப்ப அவங்கள இருந்து ஒரு ஆளை தூக்குன உடனே இதெல்லாம் சட்டத்துல இடமே கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்து குதியோ குதி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா வந்து யோசிச்சு பார்த்தா ஜெயலலிதா ஆட்சி காலத்துல ஒருத்தர் அமைச்சர் வந்து நைட்ல கிளம்புவாரு ரயில்ல, காலையில ஒரு ஊர்ல இறங்குறப்ப மினிஸ்டரா இருக்க மாட்டாரு, தூக்கிடுவாங்க.
ம். ம். இருக்க மாட்டாரு. ஆமா.
இப்ப கவர்னருக்கு அந்த அதிகாரம் போயிருச்சுன்னா பல ஸ்டேட்ல அந்த மாநில கவர்னருக்கும் முதல்வருக்கும் பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு.
முதல்வரே இருக்க மாட்டாங்க.
எல்லா பக்கமும் தூக்க ஆரம்பிச்சாங்கன்னா நிர்வாகம் சீர்குலைஞ்சு போயிடும்ல.
ஆமா, கண்டிப்பா. ஆனா இப்போ வந்து அதுதான் மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து அறிவுறுத்தியிருக்காங்க போல, ரொம்ப அவசரப்படாதீங்கன்னு. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, மத்திய உள்துறை அமைச்சகம் அமித்ஷாக்கோ இல்ல மோடிக்கோ இல்ல அங்க மேல இருந்து டெல்லி மேலிடத்துல இருந்து ஒரு தகவல் வராமையா இவர் இந்த விஷயத்த பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற.
ம். அதான் உணர்ச்சி வசப்படுற நபரா இருக்காராம்.
ஆ.
அப்பாவை என்ன சொல்றாரு சபாநாயகர், நான் அவர்கிட்டலாம் நிறைய தூரம் நான் வந்து பேசியிருக்கேன், ரொம்ப நல்ல மனுஷன் தான், கெட்டிக்காரர் தான், ஆனா ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாரு, இப்ப டக்கு எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி நடத்திட்டாரு, அதிகாரமே கிடையாது ஆளுநருக்கு.
ம். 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 ஓஹோ.
இப்ப கூட பாருங்க, ஒரு வழக்குல ராகுல் காந்திக்கு தீர்ப்பு வந்தது குற்றவாளின்ட்டு, உடனே அந்த செகண்டே அந்த பதவி அவரை விட்டு பறி போயிடும்.
ஆமா.
தீர்ப்பு வந்தாதான் பறி போக முடியும், தீர்ப்பு வராத பட்சத்துல விசாரணை நடக்கிறப்ப பறி போகவே போகாது.
ம். ம்.
இதை வந்து ஆளுநர் வந்து புரிஞ்சு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்திருக்காரு.
ஆமா. அதே தான் வந்து தங்கம் தென்னரசும் சொல்லியிருக்காரு. இந்த ஐந்து பக்கம் கடிதம் வெளியானோன்னு அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
அதுல என்ன சொல்றாருன்னா, அஹ் இந்த மாதிரி அவருக்கு வந்து அதிகாரம் கிடையாதுங்கிறது அரசியல் அமைப்புல இருக்கு.
ம். ம்.
அதை தாண்டி வந்து முதலமைச்சரா ஜெயலலிதா இருந்தபோது அவங்க மேல வழக்குகள் இருந்தது. அவங்க ஒன்றும் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகல.
ம்.
ஆனா வந்து ஏன் Senthil Balaji விவகாரத்துல எதிர்கட்சிகளும் ஆளுநரும் இப்படி பண்றாங்கன்னு தெரியலங்கிற மாதிரி அவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்.
அஹ் சரி, சட்டத்துறை அமைச்சர் அவர் என்ன சொல்றாரு?
சட்டத்துறை அமைச்சர் வந்து இதை நீ நிப்பாட்டக்கூடாதுங்கிறாரு.
ஓ.
உதயநிதி ஸ்டாலின் நடிச்ச அந்த மாமன்னர் படம் இது ரிலீஸ் ஆயிருக்குல்ல, அந்த படம் பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லிட்டு இருந்தாரு.
ஆ.
இதை நீங்க வந்து ஏன் படத்தை நடிக்க நிப்பாட்டிட்டீங்க, தொடர்ந்து நீங்க நடிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்லாம் பேசியிருக்காரு.
அதெல்லாம் பேசுறாரு. எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
ஓ, இதை பத்தி கேக்குறியா?
ஆ.
நீ பத்தொன்பது ரூபா கேட்டீங்கன்னா என்னப்பா சொல்றது?
இல்ல, ஏன்னா தங்கம் தென்னரசு இன்டர்வியூலயும் பக்கத்துல சும்மா தான் உட்கார்ந்திருந்தாரு. ஓ, இத பத்தி பேசிக்கிட்டு ஓ, ரிவ்யூ சொல்றா.
படத்தோட ரிவ்யூ பேசிக்கிட்டு இருந்தாரு அவரு.
ஆமா, கேட்பாருல முதல்வர் டக்குன்னு கேட்டாருன்னா, என்னப்பா தம்பி படம் எப்படி இருக்குன்னு கேட்டாருன்னா, அதனால பாத்திருப்பாங்க.
ஆமா ஆமா, அந்த ப்ரொமோஷன் வேலைகள்லாம் உங்களுக்கு இருக்கா இல்லையா?
ஆ.
ஆட்சி நடத்துறதை தாண்டி சேகரபாபு நேத்து பார்த்து அப்படியே படம் ஓடிக்கிட்டு இருக்கு, அப்படியே சைட்ல இருந்து ஒரு ஸ்டில்லு படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லாம் அட்டண்டன்ஸ் போடுறாங்க எல்லா அமைச்சர்களும்.
ஓகே. ஆ. ஆ. ஓ, போடுறாங்க பாருங்கண்ணே.
தம்பி மாமன்னர் நான் பார்த்துட்டேன்பா,
ஓகே, அந்த மாதிரி எல்லாம் ஆ, அந்த மாதிரி வந்து அவங்க பண்ணியிருக்காங்க.
நீங்க தூக்கிடாதீங்க. ம்.
சரி, திரும்ப கவர்னர் விவகாரத்துக்கு வருவோமா? அங்க வந்து திருமாவளவன் இருக்கார்ல, கூட்டணியில இருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் ட்வீட் இதுதான் போடுறாரு. அந்த அறிவிப்பு வந்தோடனே மனநலம் அஹ், சீராக இல்லாத மாதிரி தான் வந்து ஆளுநர் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீண்ட அறிக்கையே வெளியிட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் வந்து இதை சட்ட ரீதியா எதிர்கொள்ளணும், நம்ம வந்து கண்டிப்பா அவரை திரும்ப பெற்றே ஆகணும், ஆளுநரை வந்து வாபஸ் வாங்கணும் மத்திய அரசு அப்படிங்கிற மாதிரி அவரு காட்டமாவே அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ம். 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 ஆமா, சீமான் தான் முதல்ல வெளியிட்டது.
ம்.
தம்பி செந்தில் பாலாஜிக்கு சப்போர்ட் நான் பண்ண கிடையாது, அவர் பண்ணதும் முறைகேடு தான், இவர் பண்றதும் முறைகேடு தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்.
ஆனா ஒவ்வொரு வரியிலையுமே செந்தில் பாலாஜிக்கு முன்னாடி தம்பி செந்தில் பாலாஜி ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு அண்ணனுக்கு செந்தில் பாலாஜி மேல.
ம். தம்பி. ஆ. என்ன திடீர்னு தம்பி ஆயிட்டாரு?
ஆனா வந்து ஆளுநருக்கு சப்போர்ட் பண்ற ரெண்டு ஜீவன்கள், ஒண்ணு அதிமுக, இன்னொன்னு வந்து பாஜக.
ஆ. ம். அதிமுக, பாஜக. பாஜக ஆட்டோமேட்டிக்கா பண்ணுவாங்க, அதிமுகவும் இப்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆனா நேத்து தான் அண்ணாமலை லேண்ட் ஆனாரு லண்டன்ல இருந்து.
ம்.
ப-, பத்திக்கிச்சா பஞ்சாயத்து?
ம்.
ஆ?
ஆமா, அதுதான் வந்து
நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு, கமான் கமான் வா ஜீவா வா ஜீவான்னு வந்து கூட்டிட்டு வந்து இப்படி நோஸ் கட் ஆகி திருப்பி அதை நிப்பாட்டி வச்சதெல்லாம் தேவையா கோபி?
ஆ. ஒரு ம்.
இன்னொன்னு என்னன்னா, அண்ணாமலை இருக்காருல்ல, இந்த பாத யாத்திரை முதல்ல எப்படி சொன்னாங்க, ஏப்ரல் பதினாலு, அப்புறம் தள்ளி வச்சாங்க கர்நாடகா எலெக்ஷன் காரணம் காட்டி.
ஆமா. ம். ஜூலை ஏப்ரல் பதினாலு. ஆ. ம்.
இப்ப என்ன டேட் சொன்னாரு, நேத்து என்ன சொன்னாரு பிரஸ் மீட்ல?
ஜூலை ஒன்பது தேதி.
ஒன்பது, பட் தேதி பின்னர் அறிவிக்கப்படும்னாருல, அது உண்மைதான் பா. அது இப்ப ஜூலை இருபத்தெட்டா மாத்தி வச்சிருக்காங்க.
ஆ.
என்னன்னா ஜூலை இருபத்தெட்டு, ஏன்னா பிஜேபி மேலிடம் வந்து லண்டன் அவர் தான் போக சொன்னாங்களாம்.
ஜூலை இருபத்தெட்டா? ஓ. ம்
லண்டனுக்கு போய் நம்ம கட்சியை டெவலப் பண்ணிட்டு வாங்க. லண்டன்ல போய் என்ன டெவலப் பண்ண போறாங்க எனக்கு புரியல.
என்ன இது? ஒருவேளை ரிஷி சுனாக்கே டப்பு கொடுப்பாங்களோ இங்க இருந்து? ஆ?
இப்போ வந்து ஆப்பிரிக்கா போய் டெவலப் பண்ண சொல்லிருக்காங்களா கட்சியை.
ஆப்பிரிக்காவா?
செகண்ட் வீக் கிளம்புறாங்க, ஜூலை Second week.
ஓஹோ! ஆ.
அதனால அங்க போயிட்டு வந்துட்டு ஜூலை இருபத்தெட்டு இப்ப தேதி குறிச்சிருக்காங்களாம்ப்பா.
ஓஹோ! ஜூலை அப்ப வந்துட்டு வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு அனுப்பிச்சிட போறாங்க.
ஆஹ் போயிட்டே இருக்க வேண்டியதான், டிராவல் பண்ணிட்டே இருக்க வேண்டியதான்.
ம். சரி.
சரியா பாத யாத்திரை போறாரா இல்லையோ, இந்த டிஎம்கே ஊழல்னு ஒண்ணு வெளியிட்டு இருந்தாருல, அப்புறம் கேள்வி கேளுங்க ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்தாருல, அது என்னாச்சு?
ம். அதெல்லாம் தெரியாது. அவருக்கும் தெரியாது. அவரும் அதெல்லாம் பண்ண மாட்டாரு.
ஆமா, நான் இட்லி சுட வந்தானா, தோசை சுட வந்தானா, சட்னி ஆட்டம் வந்தானா, மாவாட்டம் வந்தானா, இதெல்லாம் யாரும் கேட்கவே இல்லை, அவரவரே சொல்லிக்கிறாரு.
அடுத்த பிரசன்டேஷன் ரெடி ஆயிட்டு இருக்கும். அவரே சொல்லியிருக்காரு. இன்னொன்னு அவர் டீம் அந்த பார்ட் டூ ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம் பிரசன்டேஷனு.
ம்
நிறைய அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க போல. அ இல்ல அந்த கம்ப்யூட்டர் கத்துக்கிறாங்கல்ல அவங்களெல்லாம் வச்சு, எக்ஸல் கத்துக்கிறவங்க அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை வச்சு பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வச்சா, ஓ எக்ஸல்லாம் வச்சு, எக்ஸல் கத்துக்கிறவங்களா வச்சு நல்லா பண்ணுங்க.
சரி, அதுவும் வரட்டும் பார்ப்போம்.
தமிழ்நாடு டிஜிபியாக இன்னைக்கு வந்து முறைப்படி பதவி ஏத்துக்கிட்டாரு சங்கர் ஜிவால். பதவி ஓய்வு பெறுகிறார் சைலேந்திர பாபு.
ம்.
அவருக்கு அடுத்து இந்த டிஎன்பிஎஸ்சி அந்த போஸ்டிங் வந்து காத்திருக்குன்னு வந்து சொல்றாங்க.
ஓகே.
இன்னைக்கு வந்து பெரிய உபச்சார விழா ராஜரத்னம் ஸ்டேடியத்துல வந்து அவருக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு இந்த சமயத்துல.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, சங்கர் ஜிவால் இருக்காருல்ல, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு batch I P S batch, mechanical engineer படித்தவர்.
okay.
சேலம், மதுரை உள்ளிட்ட பல இடங்களில் காவல் கண்காணிப்பாளராக வந்து இருந்தவர். உளவுத்துறை போன்ற பல்வேறு துறைகளிலும் வந்து பணியாற்றிய அனுபவம் வந்து அவருக்கு இருக்கு.
ம்.
மத்திய அமைச்சகம் வந்து மூன்று பேரை பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. சஞ்சய் அரோரா, பி கே ரவி, அப்புறம் சங்கர் ஜிவால். தமிழ்நாடு அரசு சங்கர் ஜிவாலை தேர்ந்தெடுத்திருக்கு.
ஓகே.
இவர் வந்து உத்தரகாண்டை உத்தரகாண்ட் மாநிலத்தை வந்து சேர்ந்தவர்.
அதே மாதிரி சென்னை சிட்டியோட நூத்தி ஒன்பதாவது போலீஸ் கமிஷனரா சந்தீப் ராய் ரத்தோர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து வந்து பணியில இருக்கிறாரு. இவர் டெல்லியை சேர்ந்த ஒரு அதிகாரி. ஆவடி மாநகராட்சியோட முதல் க- காவல் ஆணையராகவும் இவர் தான் இருந்தாரு.
உம் ஆனா என்னன்னா, சிவதாஸ் மீனா தலைமைச் செயலாளர், அவங்க ராஜஸ்தானை சேர்ந்தவங்க.
ம். ம்.
சங்கர் ஜிவால் உத்தரகாண்டு, இவர் வந்து டெல்லி, ரத்தோர் வந்து டெல்லி.
ம்.
திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்றாங்கல்ல, தமிழ்நாட்டுல இருந்து யாரும் கிடைக்கலையா?
ஆமா, தலைமை ப- அந்த தலைமை பொறுப்புல இருக்க எல்லாருமே வட மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க.
ம்
ஆனா உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர்கள், அதனாலதான் இந்த பொறுப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கதாகவும் சொல்லப்படுது ஒரு பக்கம்.
ஆமா, இன்னைக்கு வந்து இறையன்பு வந்து முதல்வர்கிட்ட வாழ்த்தெல்லாம் வாங்கிட்டு அவரும் வந்து விடை பெற்றுக் கொண்டார்.
ம். ம்.
அவர் வந்து இந்த மாணவர்களுக்கு அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறது, எழுத்து பணியில் ஈடுபடுற அந்த வேலையில வந்து ஈடுபட போறாராம்.
ஓகே. ஓகே.
முப்பத்தைந்து ஆண்டு காலம் பணியாற்றியிருக்காரு தமிழ்நாடு அரசுல.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு.
ஓகே. இவர் வந்து அப்ப வந்து புக்ஸ் எல்லாம் எழுத போறாரு.
ம்
டிஜிபி சைலேந்திர பாபு நிறைய வீடியோலாம் எடுத்து போடுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அடிக்கடி இந்த சோசியல் மீடியால வீடியோ போட்டுட்டு இருப்பாரு.
ம் அது அவேர்னஸுக்குப்பா, பப்ளிசிட்டி நினைக்கக்கூடாது.
பார்ப்போம். ம்.
நீ
நான் நினைக்கல அப்படி, நானும் அவேர்னஸ் தான் சொல்றேன்.
டெல்லிக்கு போவோம்.
ம்.
டெல்லியில வந்து திங்கக்கிழமை மீட்டிங் நடக்க போகுது மோடி தலைமையில.
ஓகே.
அமைச்சரவை கூட்டம் ஜூலை மூன்றாம் தேதி.
ம்ஹும்.
ஏன்னா ஐந்து மாநில தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், மிசோரம், தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஐந்து மாநில தேர்தல் வேற பக்கத்துலயே வந்துருச்சு.
ம்.
அதுக்குள்ள அமைச்சரவையில மாற்றம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க சில பேருக்கு வாய்ப்புகள் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ. ம்.
இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே அமைப்பு செயலாளர் பி எல் சந்தோஷ், நட்டா, அப்புறம் மோடி, அமித்ஷா எல்லாரும் உட்காந்து பேசியிருக்காங்களாம், என்னென்ன மாற்றம் கொண்டு வரலாம் அமைச்சரவையில அப்படின்னு.
ஆ. எந்தெந்த கம்யூனிட்டி கொடுத்தா நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க.
ஆமா.
ஆஹ் ஆனா எதிர்கட்சிகள் கூட்டம் இருக்குல்ல, அது ஷிம்லால நடக்கும்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இப்போ வந்து பெங்களூருக்கு மாத்திட்டாங்க.
ம். ம்.
சரத்பவார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜூலை பதிமூணு பதினாலுல வந்து திரும்ப எதிர்கட்சிகள்லாம் பெங்களூர்ல கூட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்க காங்கிரஸ் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது இப்போதைக்கு.
ம். ஓகே, அங்க நிதிஷ்குமார் பண்ணார்ல, இங்க கர்நாடகா பெங்களூர் ஆட்சியை நாங்க புடிச்சிருக்கோம், நாங்க ஒரு மீட்டிங்கை போடுறோம்.
ம். ம். ஆ, போட்டு நாங்களும் நேஷனல் ட்ரெண்டிங்ல வரோம் அப்படின்ட்டு வராங்க போல. அஹ் காங்கிரஸ் பத்தி பேசும்போது ராகுல் காந்தி வந்து மணிப்பூருக்கு நேத்து போனாரு. அவரோட வாகனத்தை வந்து தடுத்து நிறுத்தினாங்க மணிப்பூர் அரசு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நான் ஹெலிகாப்டர்ல போறேன்னு சொல்லிட்டு அங்க ஹெலிகாப்டர்ல போய் அந்த முகாம்ல உள்ள குழந்தைகள், பெண்கள் எல்லார்ட்டையும் பேசியிருக்காரு. நேத்து அவரை தடுத்து நிறுத்தணும்னு அந்த பகுதி, அந்த பிஷ்ணுபூருங்கிற பகுதியில் உள்ள மக்கள்லாம் போராட்டத்துக்கு வந்துட்டாங்க.
ம்.
அவர் தான் எங்களை பார்க்க வராரு, அவரையும் எங்களை பார்க்க விடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களையும் வந்து அடிச்சுதான் விரட்டுச்சு போலீஸு. அதை தாண்டி அவர் ஹெலிகாப்டர்ல போய் எல்லாரையும் பார்த்திருக்காரு.
ஆமா, அங்க இருந்த பாதுகாப்பு வீரர்களே ராகுல் காந்தியோட செல்ஃபிஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க.
ம். ம்.
அதெல்லாம் தாண்டி நிவாரண முகாம்களை தங்க வைக்கப்பட்ட அந்த குழந்தைகள் கூட கொஞ்சி விளையாடி முத்தங்கள்லாம் கொடுத்தாரு ராகுல் காந்தி. அந்த போட்டோ பாக்குறப்ப கொஞ்சம் நெகிழ்ச்சியா தான் நமக்கு இருந்தது.
ம். ஆமா, கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருந்திருக்கும். அதே மாதிரி அந்த பிரேன் சிங் இருக்காருல்ல முதலமைச்சர், அவர் ராஜினாமா பண்ண கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு.
நிச்சயமா. ம். இன்னமுமா பண்ணாம இருக்காரு அவரு.
பண்ணணும்.
யார் ராஜினாமா பண்ணணும் அவங்கள பண்ண வைக்காதீங்க.
ஆமா, அதான். அதுவும் வந்து என்னன்னா, இவங்களே சொல்றாங்க பிஜேபி எம்எல்ஏக்களே இவர் வேணாங்க வீட்டுக்கு அனுப்புங்கன்ட்டு. அப்ப கூட அடம் முடிச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா.
ம்.
ஆஹ் சரி, ஓகே. இந்த எதிர்கட்சிகளை பத்தி பேசும்போது இந்த எதிர்கட்சி தலைவர்களும் வந்து இந்த Senthil Balaji விவகாரத்துல ரியாக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆஹ் மணிஷ் திவாரி இருக்கார்ல காங்கிரஸ் எம்பி, அவர் என்ன சொல்றாருன்னா, அரசியலமைப்புக்கு எதிராக வந்து தமிழ்நாடு ஆளுநர் நடந்துக்கிறாரு, அவர் வந்து நீக்குங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அங்கிருந்தே குரல் கொடுக்குறாரு.
ம். ம்.
அதே மாதிரி வந்து சஞ்சய் ராவத்தும் அதே தான் சொல்றாரு, அவரை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு ஆர் என் ரவியை.
ம்.
ஸோ நேஷனல் லெவல்ல Senthil Balaji ஒரு ட்ரெண்ட்லேயே தான் இருந்துட்டு இருக்காரு.
ம். சரி, இருக்கிற ஆ- அமைச்சரா இருந்தப்பயும் ட்ரெண்டிங் தான், இல்லாதப்பயும் ட்ரெண்டிங் தான்.
இல்ல, அமைச்சரா இருந்தப்ப, இலாக்காவோட அமைச்சரா இருந்தப்ப இங்கதான் ட்ரெண்டிங்ல இருந்தாரு. இப்ப இந்தியா ட்ரெண்டிங்க்கு வந்துட்டாரு.
ஆமா, அதே மாதிரி மோடி இருக்காருல்ல, அந்த டெல்லி பல்கலைக்கழகம் தொடங்கி நூறு ஆண்டுகள் ஆகுதான்.
ம். ம். ஓகே, அவர் படிச்சது அதுதானே.
அது நூறாவது விழாவில சிறப்பிக்கிறதுக்கு மெட்ரோ ரயிலே கிளம்பி வந்து போயிருக்காரு.
ஓஹோ.
மெட்ரோ ரயில்ல கிளம்பி போறப்ப அங்க மாணவர்கள் கூட பொதுமக்கள் கூட எல்லாம் பேசிக்கிட்டே வந்து போனாரு அந்த லோ கல்யாண் பார்க் பகுதியிலிருந்து.
ஆ.
ஆனா அதை பாக்குறப்ப தற்செயலா பயணிகளோட மீட் பண்ற மாதிரி தெரியல, ப்ரீ பிளான்டா சொல்லியிருக்காங்க.
ஓகே. இல்ல, அவங்களுக்கு அந்த எஸ் எஸ்ஜிபி ஃபோர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இது பண்ணி தானே கூப்பிட்டு போவாங்க.
ம்.
முன்னாடியே பிளான்டா தான் இருக்கும்.
ஆமா, மெட்ரோ ரயிலை பத்தி பேசிட்டு இருக்கப்ப இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு.
ம்.
பச்சைக்குடி காட்டி காட்டி எல்லா ஸ்டேஷன்லையும் போய் வந்து திறந்து வச்சாப்புல பிரதமர் மோடி வந்தே பாரத் ரயில.
ம்.
அப்படியே மணிக்கு வேகமா போவோம் அப்படி இப்படின்னாங்கல்ல.
ம்.
நீங்க அந்த வைரலான வீடியோல என்ன இருக்குன்னா, வந்தே பாரத் ரயில ஒரு இன்ஜின்
ஆமா.
கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கு.
ஆமா. அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோட இன்ஜின் மாரி இருக்கு. அது முன்னாடி சேர்த்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கு. ஒருவேளை மாடு கீடு வந்து முட்டி டேமேஜ் பண்ணிடக்கூடாதுன்ட்டு இத வச்சு தள்ளிட்டு போறாங்க போல.
என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க?
இதுதான்.
அதுக்கு அப்படியே இருந்திருக்கலாமே.
இது நவீன டெக்னாலஜி, ஜெர்மன் டெக்னாலஜி.
நல்லா காமெடி பண்றீங்க மேன். பெங்களூர் பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்ல, பெங்களூர்ல கே ஆர் புரம் அப்படிங்கிற பகுதியில தாசில்தாரா இருக்கவர் அஜித் குமார் ராய்.
ம்.
இவர் வீட்டுல வந்து இந்த லோக் ஆயுக்தா காவல்துறை வந்து சோதனை பண்ணியிருக்காங்க. இவருடைய வீடு, சொந்தக்காரங்க வீடு, மாமனார் வீடு, மாமியார் வீடு, எல்லா இடங்களையும் சோதனை பண்ணியிருக்காங்க. எவ்வளவு தெரியுமா சொத்து எடுத்திருக்காங்க?
ம்.
ஆயிரம் கோடி.
அமைச்சர்களுக்கே டஃப் கொடுப்பாரு போல.
ஆயிரம் கோடி சொத்து வச்சிருந்தா தாசில்தாரு.
ஓ!
ஐந்து சொகுசு காரு, எழுநூறு கிராம் தங்கம், ஒரு தொண்ணூத்தெட்டு ஏக்கர் வச்சிருக்காரு பெங்களூர்ல பினாமி பேர்ல.
ம்.
அது அது மட்டுமே கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ஒர்த்து அப்படிங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அதை தாண்டி பெங்களூரை சுத்தி பதினெட்டு ஏக்கரு, முப்பது ஏக்கரு, நாற்பது ஏக்கர் வாங்கி குவிச்சிருக்காப்புல.
ஓகே. இப்ப சிக்கிட்டாரு.
இப்போ வாங்க வாங்க மாமியார் வீட்டுக்கு போலாம், ரியல் மாமியார் வீட்டுக்கு கூட்டு போயிருக்காங்க அவரை.
ஓகே. சிக்கிட்டாரு அவரு. இன்னொரு தாசில்தாரும் சிக்கியிருக்காரு. ஜாகிர் ஹுசைன் அப்படிங்கிற சிறப்பு தாசில்தார் வந்து மாட்டியிருக்காரு. என்ன மேட்டர் அப்படின்னா, அ ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து சேலம் மாவட்ட ஆதி திராவிடர் நலத்துறை சமையல் கலைஞராக இருந்த மூர்த்திங்கிறவருக்கு வந்து ஆறு வருஷமா சம்பளமே கொடுக்கலையாம். அவர் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காரு.
ம் ம்
கோர்ட்ல இப்ப என்ன தீர்ப்பு வந்திருக்குன்னா, அவர் சம்பளம் கொடுக்காதது தவறு, அதனால சிறப்பு தாசில்தாருக்கு வந்து ஆறு மாதம் சிறையும் ரெண்டாயிரம் ரூபாய் அபராதமும் வந்து விதிச்சிருக்காங்க.
ரெண்டாயிரம் ரூபா தானா?
ஆ ஆறு வருஷம் வந்து சம்பளம் கொடுக்காம அவர்கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்திருக்காங்க.
ம் ம் அது பாரு, மனுஷன் நினைச்சே பார்க்க முடியல. ஆறு ஒரு மாசம் சம்பளம் கொடுக்கணும்னா வேலை செய்ய மாட்டாங்க, கிளம்பி போயிருவாங்க. ஆறு வருஷமா சம்பளம் வாங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காரு சமையல்காரரு.
ஆமா. ஆ இதுக்கிடையில ஆனா கோர்ட்டுக்கு போய் அதை ஜெயிச்சிருக்காரு.
யாரு சார் நீங்க?
இப்ப திரும்ப அவரோட சம்பளம் வந்து கொடுக்கப்படும். அரியர்ஸ் வச்சு எல்லாத்தையும் போட சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அ சரி, ஓகே. உலக செய்திகளுக்கு போலாமா? அங்க வந்து இன்னொரு போர் தொடங்கியிருக்கு.
ம் ம்
என்ன போர்னா, எலிகளுக்கு எதிரான போர். நியூசிலாந்துல வந்து எலிகளே இருக்கக்கூடாது, ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள எலிகள்லாம் ஒழிச்சு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு போர் மாதிரி அதை தொடங்கி அதுக்கு ஆட்கள்லாம் நியமிச்சு அரசாங்கமே வேலை போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து பறவைகளுக்கு பாதிப்பு ஏற்படுதான்.
ம்
அங்க நிறைய அந்த கிவி பேர்டு தான் அவங்களோட ரொம்ப சிறப்பான பறவை எங்க நியூசிலாந்துல. அதையே வந்து இந்த எலிகள் தான் அழிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எலிகளை அழிச்சிருவோன்ட்டு அவங்க வந்து ஜிபிஎஸ்லாம் வச்சு ஆப்லாம் ரெடி பண்ணியிருக்காங்களாம்.
ம் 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 அது எப்படி எலிகளுக்கு ஜிபிஎஸ் பொருத்திடுவாங்களா அது மேல?
பொரிய வச்சுட்டு அதுல இல்ல இல்ல எலி பொரிய வந்து ஒருத்தர் கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த இரைகள்ல வந்து விஷம் தடவிட்டு உள்ள வச்சுட்டு போயிடுவாங்களாம்.
ம்
அதுக்கப்புறம் அந்த ஜிபிஎஸ் எடுக்கிறதுக்கு அதுல ஜிபிஎஸ் வச்சிருவாங்களாம். அதை வச்சு அதை எடுக்கிறதுக்கு ஒருத்தர் வருவாராம். அவர் எடுத்துட்டு அதுல எலி இருந்தா அதை போட்டோ எடுத்து அந்த ஆப்லயே அப்லோட் பண்ணிடுவாராம். இல்ல மாட்டலைன்னா இன்னும் மாட்டலைன்னு அப்லோட் பண்ணிட்டு அடுத்த இடத்துக்கு போயிடுவாராம். இந்த மாதிரி ஒரு பெரிய நெட்வொர்க்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்
அ இப்ப அந்த தலைநகர் வெல்லிங்டன், அந்த மிராமர் அந்த இடத்துலலாம் தான் நடந்துட்டு இருக்கு. ஃபுல் நியூசிலாண்ட்லயும் இதை பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, அதே மாதிரி இன்னைக்கு சென்னை மாநகராட்சியில கொசுவுக்கு எதிரான போர் தொடங்கியிருக்காங்க.
ம். அப்படியா?
தமிழ்நாட்டிலே கொசு போராகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோ.
ஆ.
சென்னையில ஆரம்பிச்சு எல்லா இடங்கள்லயுமே இருக்கு கொசு தொல்லை.
ம்.
அது மழை காலம் வர ஆரம்பிக்க போதா இல்லையா, அதான் எல்லா கொசுவையும் முடிச்சுடலாம்னு முடிவு பண்ணியிருக்கு தமிழ்நாடு அரசு.
ம். ஓகே.
நான் கொசுவை சொல்றேன்.
ஆ.
ரெண்டே ரெண்டு தக்காளியை கவர்ல போட்டு பதினெட்டு ரூபான்னு விற்கிறாங்க.
என்ன பீஸ் ரேட்டுக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க?
My private circle is so small.
எவ்வளோ சின்னது?
என்கிட்ட பேசுறதுக்கே நான் மட்டும் தான் இருக்கேன். ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்குகிறேன் என்று ஆர்ஜே பாலாஜி சொன்னது போல் இருக்கிறது. யார் சொன்னது?
ம்.
ஆளுநர் சொன்னதா?
ம்.
உலகத்துல ஒருத்தர் மாதிரி ஏழு பேர் பிறந்திருப்பாங்களாம்.
ஒருத்தனாச்சும் செலிபிரிட்டியா பிறந்து டிவியில வருவானுங்களான்னு பாரேன். ஏழு பேரும் என்ன மாதிரியே தண்டமா தான் இருக்கானுங்க போல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு.
ம்.
அவர் என்ன பண்றாரு, அப்பப்போ புகையை மூட்டி விடுறாரு.
ம்.
சில டைம் புகை மூட்டுறப்ப அப்படியே தீ வருது, ஆனா அணைஞ்சு போய் புகை மட்டுமே வருது. புகை மூட்டி
அந்த விருதா? வடிவேலு ஒரு பஞ்சு கடையில போய் போடுவாரு, அது மாதிரி கொளுத்தி விட்டுருவாரு.
புகைய புகைய போய் போட்டுக்கிட்டே இருக்கிற எல்லா இடங்கள்லயும்.
ம்.
இன்னொரு பக்கம் சனாதன சொல்லி வள்ளலார் மேல போட்டாரு, தமிழ்நாடுங்கிற பேர்ல போட்டாரு.
ஆமா, தமிழ் இப்போ வந்து அமைச்சர் Senthil Balaji விவகாரத்துல ஒன்ன போட்டு விட்டுருக்காரு.
ஆமா,
அது கிட்டத்தட்ட அவருக்கு பேக் ஃபயர் ஆகுற மாதிரி எல்லா கட்சியும் சேர்ந்து ஸ்டே நேஷனல் லெவல்ல அவரை வந்து டார்கெட் பண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க.
ஆல்ரெடி உணர்ச்சி வசப்படுற நபர்னா என்ன பண்ணுவாங்க, நம்ம ஸ்டேட்மெண்ட் சொன்னா பத்து பேர் சேர்ந்து வராங்க, அமைதியா இருந்துக்கிறதால முறை. திரும்பி உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டா இருந்தா என்ன பண்றது?
ஆமா. ஆமா, உணர்ச்சி வசப்பட்டு எந்திரிச்சு வேகமா போனார்ல சட்டசபையில இருந்து, அது மாதிரி வந்து இப்ப பேக் அடிச்சிருக்காரு சொன்னதை.
ஆமா, ம்
சரி, அவர் அந்த சட்ட ஆலோசனை எல்லாம் முடிச்சுட்டு வந்தாதான் தெரியும்.
சரி, அவங்க மொத்தத்துல ஆளுநருக்கு புகை மூட்டி என்ற விருதை கொடுத்து விட்டு விடைபெறுகிறோம்.
ம். கொடுத்து விட்டு
நன்றி, வணக்கம்.
நன்றி.